நம்ம கலாச்சாரத்தில் சொல்லியிருக்கிறாங்க, எப்படி சாப்பிடணும்? சாப்பிட்டா அரை வயிறுக்கு கொஞ்சம் மேலே சாப்பிட்டுக்கணுமா. ஆனால் இப்போ நாம் என்ன நினச்சோம், இங்கேருந்து இங்கே அஞ்சரை அடி இருக்கிற, அதனால இங்கேருந்து இங்கே வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம், கீழே சாப்பிடலையே நான் கணக்கு போட்டுக்கிறாங்க. அரைன்னு சொல்லிங்க இல்லை சத்குரு, அஞ்சரை அடி இருக்கிற, அதனால ரெண்டே முக்கால் அடி சாப்பிட்ட சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிடக்கூடாது, சாப்பாடு நல்லா உணரக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் சின்ன குழந்தை இப்படி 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 வளர்றப்போ என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், என்னத்துக்குன்னா வளரணும் நல்லா. இந்த வளர்ச்சி நின்று போச்சுன்னா அதுக்கப்புறம் இப்படி வளரலாம்னு நினச்சானே அர்த்தம். இப்படி அஞ்சடி இப்படி அஞ்சடியா? நான் சொல்றது என்னன்னா, மனிதனா வந்தோமே, மனிதனா வந்தோன்னு என்ன அர்த்தம்? மித்த விலங்கு ஒப்பிட்டு பார்த்தா நாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக நடத்துக்கிறோம் நம்ம வாழ்க்கை, அவ்வளோதானே. ம் விழிப்புணர்வாக நடத்துக்கிறோம். அதுக்கு மேலே என்ன இருக்குது? அவருக்கு நமக்கு பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. விழிப்புணர்வாக நடத்துக்கிறோன்னா நீங்கள் மூச்சு கவனிங்க, இன்னொன்று கவனிங்க, இன்னொன்று கவனிங்க, உயிர் கவனிங்கன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உணவே கவனிக்க முடியலன்னா எப்படின்னு கேட்குறேன். ரொம்ப அடிப்படையானது. டெய்லி உணவு உள்ளே போகணும், வெளியே வர்றது வெளியே போகணும். மூச்சு மாதிரி தான், மூச்சு உள்ளே போகணும் வெளியே வரணும். அதே மாதிரி இது கூட உள்ளே போகணும், வெளியே போகிறது வெளியே போகணும் தானே. அந்த அளவுக்கே நம்ம கவனம் இல்லைன்னா மித்ததெல்லாம் வெறும் பேச்சு ஆன்மீகம் ஆகிடும். ஆன்மீகத்து பேச்சு ரொம்ப நடந்துச்சு, பயிற்சி வரல வாழ்க்கையில். பயிற்சி இல்லாமல் வளர்ச்சி கிடையாது.
இந்த உயிர் காப்பாத்துக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பண்ணிக்கலாம். அப்படின்னா ஐயோ எதுக்கு இன்னொரு உயிர் எடுக்கணும், உயிரை சாப்பாடே விட்டுடலான்னா இந்த உயிரே போய்க்குது. இப்போ பல கலாச்சாரங்கள் இருக்குது உலகத்தில். இந்த கலஹாரி டெசர்ட்ல எல்லாமே இருக்கிறாங்க. அவர் பார்த்து அவர் எல்லாமே நாகரிகம் இல்லாதவங்கன்னு மக்கள் சொல்லிக்கிறாங்க. நான் அவருக்கு இருக்கிற நாகரிகம் யாருக்கும் கிடையாது. அவர் அவர் சைவம் அசைவம் எல்லாம் பார்க்க முடியல, என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டுக்கணும். ஒரு விலங்கு வேட்டையாடி கொல்னாங்கன்னா அங்கே போய் அவருக்கு சொல்லிக்கிறாங்க, ஐயோ நான் உன்னை கொல்லிட்டேன், எனக்கு குழந்தை எல்லாம் பசியாக இருக்கிறாங்க, அதனால கொல்லிட்டேன் உன்னை, என்னை மன்னிச்சிட்டேன், எப்படியோ உன்னுடைய ஆத்மா எங்கேயோ போய் நல்லா சேரிக்கட்டும், நான் உன்னை சாப்பிட்டு நான் நல்லபடியாக வாழ்கிறேன், நான் கெட்டவனாக வாழ மாட்டேன், நல்ல மனிதனாக வாழ்கிறேன், என்னத்துக்கு நான் நானும் உன்னை உயிர் எடுத்துட்டேனே, இப்படியெல்லாம் சொல்லி அதுக்கு மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறாங்களாம்.
அந்த அளவுக்கு நாகரிகம் இருக்குது அவருக்கு. இப்போ நீங்கள் எங்கேயோ பார்த்துருக்கீங்க, யோக மையத்தில் வந்தால் சாப்பாடு வச்சு சாப்பாடு வச்சு கூட ரெண்டு கையில் சாப்பிட்ற பழக்கங்க கிடையாது. சாப்பாடு எவ்வளோ பசியாக இருந்தாலும் சாப்பாடு வச்சு முதல்ல கும்பிடிக்கிறோம். சாப்பாடு சாப்பாடுக்கே கும்பிடிக்கிறோம். எது நம்ம உயிருக்கு மூலமாக இருக்குதோ அதுக்கு தான் நம்ம கடவுள் தன்மைன்னு சொல்லுவோம். ஸ்வர்க்கத்தில் இருக்கிற கடவுள் எல்லாம் நீங்கள் பார்த்தது இல்லை. ஆனால் இப்போ சாப்பிட்டா இது உங்கள் உயிராக மாறிக்குது. ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலே, அரிசி சாப்பிட்டாலே, இல்லை நீங்கள் அதுதோ இதானே சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் சொல்கிறீங்க, அது சாப்பிட்டாலே நம்ம உடலாக அது மாறி இருக்குது. இப்படி இருக்கிறப்போ அவருடைய தன்மை விட்டுட்டு அவர் உயிர் விட்டுட்டு நம்ம உயிருக்கு உதவியாக இருக்கிறப்போ ஒரு நன்றி உணர்வோட ஒரு அன்போட நாம் சாப்பிட்டா எது சாப்பிட்டாலும் சரி. ஆனால் சாப்பிட்றப்போ நம்ம உடலுக்கு ஒத்து வர உணவு என்னன்னு கூட நாம் புரிஞ்சுக்கணும்.